அடுத்தபட்ட பட்ச பெரிய பலனை கொடுக்க போகிறது ஒம்பது இருபத்தேழு ஒம்பது இருபத்தேழு மற்றும் பதினெட்டு. இந்த மாதிரி ஒம்போதாம் எண் ஆதிக்க உங்கள் தேதி, உங்கள் பிறந்த தேதி ஒம்பது பதினெட்டு இருபத்தேழில் வந்தால் அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்கணும் நண்பர்களே. இந்த நான் சொல்லிகிட்டு இருக்க ஆறாம் எண், எட்டாம் எண், ஒம்போதாம் எண் இந்த மூணு தேதியிலையும் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. அந்த வரிசையில் ஒம்போதாம் எண்ங்கிறது செவ்வாயோட ஆதிக்கம். சுக்கிரன் எப்பொழுதுமே செவ்வாய்க்கு நியூமராலஜி படி மூணுக்கு ஒம்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். ஆறாம் எண்ணில் பிறந்தால் ஒம்போதில் பேர் வச்சிங்கன்னா அடித்து தூள் கலப்போம் அப்படின்னு நியூமராலஜிலலாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய என்பது நீங்கள் ஒன்பதாம் எண்ணில் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்த எல்லா நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருந்த போட்டித் தேர்வு, நீங்கள் எதிர்பார்த்திருந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, இந்த மிலிட்டரி டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி வெளிநாட்டு யோகங்கள், மற்றபடி உடுப்பு உடுத்தக்கூடிய தொழில்கள், மற்றபடி கட்டடங்கள், இன்ஜினியர்ஸ், இந்த மாதிரி எல்லாருக்கும் மிகப்பெரிய வெற்றியும் புதிய ஆர்ட்ஸும் புதிய ஃபங்க்ஷனும் புதிய புதிய விஷயங்களும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பயன்படுத்தி கொண்டு வெற்றி மேல் வெற்றி குவித்து பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்து ஆண்டு காலம் வாழ்வாங்க வாழ உங்களை நான் வாழ்த்துக்கின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்களுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.